ஹாய் ஹலோ மக்களே, இது உங்கள் antony சேனல். இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இது எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கண்டுபிடிக்கலாம். இது வந்து சிவன் கோவில். இந்த கோவில் பேர் வந்து சிவன், சாரி, இந்த சிவன் கோவில். இங்கே பாருங்கள், உள்ள அலோடு கிடையாது போல். இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து கற்பூரம்லாம் கொளுத்துறாங்க. சந்தோஷ் மாதிரியே ஒரு பையன் நிற்கிறாங்க. இருங்க, அங்கே என்னமோ கொளுத்துறாங்க, அதை போய் பார்க்கலாம். திருப்பதி கோயிலில் தான் நான் இங்கே தான் தேங்காய் உடைப்பாங்க போல். தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைச்சி அவங்களே பொறுக்கிக்கிறாங்க. சிவன் சாமி எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எப்படி வேண்டும்ல எனக்கு தெரியல. உங்கள் எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இங்கே தான் அகல்லாம் போடுறாங்க. ஐயோ, அகல் கொளுத்து வச்சுருக்காங்க. ஐயோ, அங்கே யாரோ பேசுகிறாங்க. எங்களுடைய சப்ஸ்கிரைபர் மாதிரி, என்னோடய பேட் கமெண்டர் பேசுகிற மாதிரி கோவில் உட்காந்துட்டு பேசுகிறாங்க. எப்பப்பா ஒரே கூட்டம். ஓரம் போ ஓரம் போ, மலரோட வண்டி வருது. பார்த்தீங்களா, கோயில் அழகாக தெரியுதுல்ல. ஸோ கோயிலோட ஃப்ரண்ட்டு ஸ்ட்ரக்சர் இதுதான். இல்லைடா, உள்ளெல்லாம் அலோடு கிடையாது போல். முன்னெல்லாம் வந்துட்டு உள்ளே போவாங்க. இப்போ ஜென்ஸு காதுலலாம் பூ வச்சுருக்காங்க. பாருங்க, ராஜகோபுரம் கிரிவலம் துவங்கும் இடம். என்ன ஊருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கப்பா. நான் வீடியோ எடுக்கிறது இந்த சிஸ்டர் என்னை பார்த்துட்டே இருக்காங்க. இந்த சிஸ்டர் தான் பார்க்குறாங்க. என்னடா இது, கோயிலில் வந்து சாமி கும்பிடாம இது பாட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. கிளைமேட் பார்த்தீங்களா?
அவங்க சொந்தக்காரர் தான் அவங்க. அது எப்படி அவங்க சொல்ல மாட்டாங்க?
காட்டு விலங்கெல்லாம் மதிக்காத
அவங்க ஒரு பக்கம் கண்டா கூட நீங்க சொல்லி தான் அவங்க வந்தாங்க. இல்லைன்னா அவங்க எப்படி வருவாங்க?
அதுக்கு தான் சொல்றேன், அத்தை வந்து சொல்றேன்.
பார்த்தீங்களா? வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் நான் பாட்டுக்கு போய் ஒரு வயசானவர் மேலே மோதிட்டு இருக்கேன். மக்களே பாருங்கள், உங்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நான் சிவன் கோவிலை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சிவன் எனக்கு ஹெல்ப் பண்ணார்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வியூஸ் வரும் இந்த வீடியோவுக்கு. இல்லைம்மா, என்கிட்ட சொல்லவே இல்லையே. நானும் உங்களை மாதிரி தான். என்ன உங்களை மாதிரி கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அந்த அம்மா வேறு கேட்டுட்டாங்க கையில். வேண்டாம்மா. அம்மா இந்தாங்க, இதான் இருக்கு என்கிட்ட. சரி ஓகே நண்பர்களே, கோவிலெல்லாம் காமிச்சாச்சு. இதுதான் வந்து தேர் ஓட்டி நினைக்கிறேன். தேர் இங்கே தான் நிறுத்தி வைப்பாங்க போல். தெரியுதுங்களா? ஜூம் பண்ணாமல் இவங்க எல்லாருமே இவ்வளோ ஜனமும் கோவிலுக்கு வந்த ஜனம்தான். அப்படியே பக்கத்தில் தேரடி முனீஸ்வரர் திருக்கோயில் அப்படி போட்டிருக்காங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மலை தெரியுதா? ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஐயோ, எவ்வளோ குருவி பறக்குது பாருங்க. அங்கே பேர்ட்ஸு பறக்குதுங்களா பாருங்க. அந்த கோபுரத்தை சுற்றி உங்களுக்குலாம் தெரியுதா என்னன்னு தெரியல. தெரியுதுங்களா? எவ்வளோ பேர்ட்ஸ் பறக்குது பாருங்களேன். ஒருவேளை மழை வரத்தோட அறிகுறியும் என்னமோ நமக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அழகாக இருக்குது இந்த சந்து. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து ஆட்டோவில் வந்தவங்க. ஸோ அப்படியே மலருக்கு எவ்வளோ திறமை. ஒரு கேமரா வேணால் மாறிடலாம் போல. கிளைமேட். ஓகே நண்பர்களே, சிவன் கோவிலை உங்களுக்கு மொபைல்லே காமிச்சிட்டேன். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து அந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிங்க, எனக்காகவும் வேண்டிக்கோங்க. நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். எந்த சாமியாக இருந்தா என்ன, நமக்கு நல்லது செஞ்சால் எல்லா சாமியும் நம்ம கையெடுத்து வணங்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் Antony channel. Okay, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.